நீங்களும் கும்பிடுங்க. உளுந்து கும்பிட்டு அங்கே போய் உக்காருங்க. யாரும்
ஒரு ஒருத்தர் கேட்கட்டும், எல்லாம் ஒசூரே தான்.
ஒசூருன்னு கூப்பிட்டா எல்லாரும் இருக்கிறவங்க எல்லாம் போய் உளுந்து கும்பிட்டு போய் அங்கே உட்காருங்க.
எல்லாருக்கும்
அப்ப சொல்லும் சாமி, இல்லை உங்களுக்கு இல்லை அவங்களுக்கு அப்படின்னு சொல்லும்.
பையனா.
கருப்பசாமி அப்படி பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா உன்னோட குடும்பத்தை பார்த்துப்பா. குடும்பத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படி எதிர்ப்புகள் ஆகக்கூடிய வாய்ப்பு எதுவும் இல்லை. சரியாப்பா? உடல் பாதிப்பு அப்படி இருக்கு. உடல் பாதிப்பு அப்படியே சரிப்படுத்தி கொடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் குணப்படுத்தி கொடுத்தா போதுமாப்பா? இப்போ முதல்ல இருந்ததுக்கு இப்போதைக்கு கம்மியாக இருக்கணும் இல்லைப்பா? திருவிழாவுக்கு பிறகு எல்லாமே ஓரளவுக்கு பயமும் இருக்கு, என்ன பண்ணிடும் அப்படின்ற ஒரு எதிர்ப்பும் இருக்கு. சரியா? அதுக்கு விளக்கம் அப்படியா? சரிப்பா. இது வந்து முதல் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னா நீ இந்த தவறு செய்யக்கூடிய வாய்ப்பில் இருக்க, இந்த தவறுல இருந்து விலகிக்கிறியா இல்லை எனக்கு வந்து சத்தியம் தந்து விலகிக்கிறியான்னு கேட்டேன். இல்லை நானே தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சத்தியம் கொடுத்தாங்க, வாக்கு கொடுத்தாங்களாப்பா. ஆனால் அதை வந்து சத்தியத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பில் இல்லை. சரியா? அதே மாதிரி வந்து திருந்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி உறுதியாக நான் காப்பாற்றி தரேன். ஆனால் இப்போதைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பில் சேர்க்கையால் தவிர்த்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியாப்பா? அதில் அவங்களுக்கான பிரச்சனையை உருவாக்கி ஒதுக்கலாமாப்பா? கருப்பசாமி அப்படி பார்க்கக்கூடிய வாய்ப்பு அதே மாதிரி நான் உருவாக்கி தரேன். சரியாப்பா? ஒரு கனி தரேன். அந்த கனியை வந்து ஒரு 3 தடம் கூடுற இடத்துல உடைக்க சொல்லு. சரியா? நீ உடைக்கக்கூடாது. சரியா? இதை வந்து என் மேலே சாக்க வச்சு நீ உடைக்க வை. சரியா? அதுக்கு என்ன வழியா அவங்களோட பிரச்சனையில உருவாகி ஒதுங்கிடுவாங்க. சரியாப்பா? ஒதுக்கி விட்டு அந்த குடியை நான் மாற்றி காமிக்கிறேன். சரியா?
ஆ சொல்லுங்க. ஆ.
இதை வச்சு கொடுப்பேன். சரியா?
வந்துட்டாங்க.
சாமி.